அனைவருக்கும் வணக்கம். Padmavathi Kitchen சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்மளுடைய சேனலில் எளிமையான கோயில் வழிபாடு, தாந்திரிக பரிகாரம் தான் போடுறோங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகிட்டு இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது லட்சுமி நரசிம்மர் வழிபாடு செய்வதனால நமக்கு என்னென்ன பலன் கிடைக்கணும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். எப்படி வழிபாடு செய்யணும்னு பார்க்கலாம். இன்றைக்கு சுவாதி நட்சத்திரம். இந்த நாளில் நம்ம லட்சுமி நரசிம்மரை வழிபாடு செய்யும்போது நமக்கு தீராத கடன் பிரச்சனைகளும் தீரும், பயம் நீங்கும், நம்மளுடைய வாழ்க்கையில் தொழில் வளர்ச்சி நல்லா இருக்கும். இதை எப்படி வழிபாடு செய்யணும்? பொதுவாகவே மகாவிஷ்ணு வந்து அவதாரத்திலே ரொம்ப முக்கியமான சக்தி வாய்ந்த அவதாரங்கிறது நரசிம்ம அவதாரம் தான். ஏன்னா தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் அப்படிங்கிறத காணிக்கிற மாதிரி பிரகலாதன் கூப்பிங்கிற பக்தன் கூப்பிட்ட உடனே அவர் தூணிலிருந்து வெளிப்பட்டு அவனை காப்பாற்றினார் அப்படிங்கிறத வந்து உலகுக்கு உணர்த்தியதே இந்த அவதாரம் தான். பொதுவாக இந்த நரசிம்மர் அவதாரம்னாலே சிங்க முகமும் மனித உடலும் கொண்ட ஒரு உக்கிரமான தெய்வம் அப்படின்னு தான் எல்லாருக்கும் தோணும். ஆனால் இவர் சாந்த மூர்த்தியான கடவுளாகவும் இருக்கார். இது பொதுவாக 9 முக்கியமான அவதாரங்கள் உண்டு. ஆனால் அதில் இவர் வந்து உக்கிர வடிவங்கள் நிறைய இருந்தாலும் லட்சுமி நரசிம்மர் வந்து லட்சுமி தாயாரை மடியில் இருத்திட்டு அந்த மாதிரி காட்சி கொடுக்குற லட்சுமி நரசிம்மரும் யோக நரசிம்மரும் சாந்தமானவங்க தான். யோக நரசிம்மர் வந்து யோக நிலையில் இருப்பார். லட்சுமி நரசிம்மர் வந்து லட்சுமி தாயாருடன் இருப்பார். நம்ம வந்து இந்த சுவாதி நட்சத்திரத்தில் இவரை வழிபடும் போது நமக்கு எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனை தீரும். ஏன்னா இவருடைய மந்திரங்களை சொல்லி வழிபாடு செய்யலாம். மந்திரங்கள் தெரியாதவங்க ஓம் லட்சுமி நரசிம்மரை போற்றி, ஓம் லட்சுமி நரசிம்மரை போற்றின்னு சொல்லி அந்த மாதிரி 108 தடவை மந்திரங்கள் சொல்லி நம்ம வழிபடலாம். இன்றைக்கி காலையில் குளிச்சுட்டு உங்கள் வீட்டு பூஜை ரூமில் நரசிம்மர் படம் இருந்தால், அதாவது பொதுவாக வீடுகள்லாம் லட்சுமி நரசிம்மர் படம் வச்சுருப்பாங்க. அந்த படம் இருந்தால் அந்த படத்தை தொடச்சி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அவருக்கு பிடித்த அரளிப்பூ மாலை, செம்பருத்தி பூ மாலை வைக்கலாம், துளசி மாலை கூட வைக்கலாம். அவருக்கு வச்சு மனசார வழிபாடு செஞ்சுட்டு அவருக்கு பொதுவாக வந்து நெய்வேத்தியமாக பானகம் வைக்கணும். அதாவது பானகங்கிறது கருப்பட்டி, ஏலக்காய், சுக்கு இதெல்லாம் போட்டால் ஒரு பானகம் வந்து அவருக்கு பானகம் வச்சு அப்புறம் வந்து அவருக்கு பிடித்த நெய்வேத்தியமான பால் பாயாசம், அப்புறம் வந்து ஏலக்காய், இந்த மாதிரி எந்த இருந்தாலும், அதாவது திராட்சை பழம் என்ன இருக்கோ அதை வந்து நெய்வேத்தியமாக வச்சுட்டு நீங்கள் மனசார தூப தீபம்லாம் காட்டி அவருடைய நான் சொல்ல தெரிஞ்ச நாமங்களை சொல்லுங்கள். இல்லையா பொதுவாகவே ஓம் லட்சுமி நரசிம்மா போற்றி அப்படின்னு 108 முறை அந்த பூக்களை எடுத்து அர்ச்சனை பண்ணி மனசார நீங்கள் வேண்டிக்கிட்டீங்கன்னா நமக்கு வாழ்க்கையில் எந்த வித பயமும் இருக்காதுங்க. அவர் முன்ன ஒரு நெய் விளக்கு கண்டிஷனாக ஏற்றி வைங்க. மனசார அதில் வந்து பஞ்சு திரி இட்டு பசு நெய் ஊற்றி ஒரு அகல் விளக்கு ஏற்றி வச்சுட்டு மனசார வழிபடும் போது நம்ம வாழ்க்கையில் பயம், கஷ்டம் எல்லாமே நீங்கிருங்க. எந்த சூழ்நிலையிலையும் நம்ம வந்து பயப்படவே வேண்டியாத ஒரு நல்ல ஒரு நிலை வரும். தொழில் நல்ல வளர்ச்சி அடையும். செல்வ வளம் நமக்கு கிடைக்கும். வாழ்க்கையில் நிம்மதிங்கிறது இருக்குங்க. எவ்வளவு கஷ்டங்களும் துன்பங்களும் வந்தாலும் அது நம்மளை நெருங்க கூட செய்யாது. ஏன்னா அந்த அளவுக்கு அவர் நம்மளை சுற்றி ஒரு பாதுகாப்பாகவே இருப்பார். லட்சுமி நரசிம்மரை பொறுத்த மட்டும் அவரை நம்ம வந்து செல்வத்தின் அதிபதியும் கூட அவர். ஏன்னா லட்சுமி தாயாரும் கூட இருக்கொண்டு அந்த செல்வத்தின் அதிபதியான அவரை நம்ம வணங்கும் போது, அது இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பொதுவாகவே நரசிம்மரை வந்து வியாழக்கிழமை, புதன்கிழமை, சனிக்கிழமையில வழிபடலாம். ஆனால் இன்றைக்கி புதன்கிழமையோடு சேர்ந்த சுவாதி நட்சத்திரம் வருதுனால இந்த நாளில் வழிபாடு செஞ்சால் ரொம்ப விசேஷங்க. நீங்கள் வந்து வழிபாடு வீட்டில் செய்ய முடிஞ்சால் செய்யுங்க. செய்ய முடியலையா நீங்கள் பக்கத்தில் கோயிலில் சாயந்தரம் ஒரு 6 மணிக்கு மேலே, அதுவும் இன்றைக்கி புதன் உரை இருக்க சமயத்தில் 8 to 9 அப்படின்னா கோயில் இருந்தால் சரி ஓகே. அந்த சமயத்தில் கூட உங்களுக்கு வந்து நீங்கள் கோயிலில் போய் அப்படியே 8 to 9க்கு போக முடியாதுன்னு நினைக்கிறவங்க சாயந்தரம் 6 மணிக்கு மேலே கோயிலுக்கு போய் அங்கே வந்து அந்த லட்சுமி நரசிம்மருக்கு தேவையான அதாவது அர்ச்சனைக்கு வேண்டிய பொருள் வாங்கி கொடுங்க. அதாவது என்னென்னா செம்பருத்தி பூவோ, துளசி மாலையோ, இல்லைன்னா வந்து அரளிப்பூவோ ஏதோ அர்ச்சனைக்கு வாங்கி கொடுத்துட்டு அங்கே ஒரு அகல் விளக்கு நீங்கள் வீட்டிலேருந்தே கொண்டு போங்க. அகல் விளக்கில் பஞ்சு திரியிட்டு பசு நெய் ஊற்றி தீபம் ஏற்றி மனசார வழிபாடு செய்யுங்க. வீட்டிலேருந்து பானகம் தயாரித்து கொண்டு போய் அவருக்கு அங்கே நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு அங்கே கோயிலில் இருக்கவங்களுக்கெல்லாம் அதை வந்து பிரசாதமாக கொடுங்க. அந்த பிரசாதத்தை கொடுத்துட்டு வீட்டுக்கும் கொண்டு வந்து நீங்களும் உங்கள் குடும்பத்தாரோட அதை சேர்ந்து குடிங்க. பானகம்ங்கிறது அவருக்கு ரொம்ப விசேஷமான ஒன்றுங்க. பானகம் வச்சு வழிபாடு செய்யும்போது அங்கே நமக்கு கூடுதல் பலன் கிடைக்கும். இன்றைக்கி யாருக்காவது முடிஞ்சால் 2 பேருக்கு நீங்கள் வந்து கோயிலே அன்னதானம் கொடுக்க முடிஞ்சாலும் அன்னதானம் கொடுங்க. இந்த மாதிரி இந்த சுவாதி நட்சத்திரத்தில் நம்ம லட்சுமி நரசிம்மரை வழிபட்டு நம்ம வந்து அன்னதானம்லாம் செய்யும்போது நமக்கு வந்து வாழ்க்கையில் நம்ம நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு உயரத்தை எட்ட முடியுங்க. நீங்கள் வேணால் இதை செஞ்சு பாருங்கள். செய்யும் போது தான் உங்களுக்கு புரியும். பொதுவாகவே லட்சுமி நரசிம்மர் சொன்ன மாதிரி வாரத்தில் வியாழக்கிழமை சனிக்கிழமெல்லாம் வழிபடலாம். ஆனால் இன்றைக்கி சுவாதி நட்சத்திரம் வர வந்து நான் சொல்கிறேன், லட்சுமி நரசிம்மரை நீங்கள் வழிபடுங்க. முடிஞ்சால் கோயிலில் போய் வழிபடுங்க. முடியாதவங்க வீட்டிலே வழிபாடு செய்யுங்க. விரதம் இருந்து வழிபாடு செய்கிறவங்களும் விரதம் இருந்து 3 நேரம் உணவு எதுவும் எடுத்துக்காமல் வழிபாடு செஞ்சுட்டு மாலை நேரம் பின்னையும் விளக்கேற்றி சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் நீங்கள் விரதத்தை முடிச்சுக்கலாம். விரதம் இருக்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க ஒரு பிரச்சனை இல்லைங்க. பால் பழம் சாப்பிட்டுட்டு கூட நீங்கள் வந்து இந்த நரசிம்மர் வழிபாடு செய்யலாம். நீங்கள் நரசிம்மர் வழிபாடு செய்து உங்களுக்கு சகலவித செவ்வாய் நானும் நரசிம்மரிடம் வேண்டிக் கொள்கிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.